இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரை ரசிகர்களோட பேராதரவை பெற்ற தொலைக்காட்சிகளில் ஒன்று ஜீ தமிழ். அண்ணா, கார்த்திகை தீபம், நினைத்தாலே இனிக்கும், இதயம், கெட்டி மேளம், மனசெல்லாம் அப்படின்னு நிறைய வெற்றிகரமான தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த தொடர்களை தாண்டி சரிகமா, டான்ஸ் ஜோடி டான்ஸ் போன்ற ரியாலிட்டி ஷோக்களும் நல்ல ரீச் கிடைச்சிட்டு வருது. இந்த நிலையில ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற சில சீரியல்களோட நேரம் மாற்றம் நடந்திருக்கு. புதிய தொடர்களோட வரவேற்பால சில சீரியல்களோட நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அப்படி என்னென்ன தொடர்களோட நேரம் வர திங்கள்ல இருந்து மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ணா 8:30ல இருந்து 9:15 வரைக்கும், கார்த்திகை தீபம் 9:15ல இருந்து 10 மணி வரைக்கும், சந்தியா ராகம் 10 மணிக்கு, நினைத்தாலே இனிக்கும் 10:30 மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கா. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.